Hi guys. So இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ESXi upgrade from Life Cycle Manager. ஒரு லைஃப் சைக்கிள் மேனேஜர்ல இருந்து ESXi 7.0 to 8.0 எப்படி அப்கிரேட் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முக்கியமான ப்ரீ ரெக்வஸ்ட், நீங்கள் இன்டர்நெட் இருக்கணும், ISO image வந்து டவுன்லோட் பண்ணிருக்கணும். So already have ISO image of ESXi 8.0. அந்த ISO image வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அப்லோட் பண்ணி பேஸ் லைன் கிரியேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம பேஸ் லைன் கிரியேட் பண்ணிடலாம். Then I will explain. So நம்ம கிட்ட ESXi ரெண்டு ESXi இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 8.03, ஒன்று வந்து 7.03. ரெண்டு ESXi இருக்குது. இந்த ரெண்டு ESXல ESXi pod 02 இருக்கு இல்லையா, இதில் தான் நம்ம வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். அப்போ அப்கிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி we have to put the ESXi maintenance mode. So maintenance mode அப்படிங்கிறது இதில் இருக்கிற விர்ச்சுவல் மிஷின் எல்லாம் மைக்ரேட் பண்ணுறது. ஸோ பவர் ஆஃப் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, மைக்ரேட் பண்ண அவசியம் இல்லை. இருக்கிற மட்டும் இப்போ மெயின்டெனன்ஸ் மோடு போட்டிக்கலாம். ஸோ என்டர் மெயின்டெனன்ஸ் மோடு கொடுத்தீங்கன்னா அது கேட்கும், பவர் ஆஃப் விர்ச்சுவல் மிஷின் பண்ணவான்னு கேட்கும். ஸோ நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் மோடு இப்போ எனேபிள் ஆயிரும். சி, இப்போ ESXi maintenance mode இருக்குது. இப்போ தாராளமாக ஆக்டிவிட்டி ப்ரொசீட் பண்ணலாம். ஆக்டிவிட்டி ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் எங்கே போகணும்னா மெனு இருக்கு இல்லையா, நோட் பண்ணிக்கோங்க. இந்த vSphere client பக்கத்தில் இந்த மூணு பட்டன் இருக்கும், மெனு பட்டன். இதை கிளிக் பண்ணீங்கன்னா there is option called life cycle manager. இந்த பாருங்க, இதை கிளிக் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பேஸ் லைன் கிரியேட் பண்ணணும். நீங்கள் ஒரு பேஸ் லைன் கிரியேட் பண்ணால் போதும், ஒரு டெம்ப்ளேட் மாதிரி அதை வச்சு நீங்கள் எல்லா ESXையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இதில் இம்போர்ட் ISO, இந்த ISO வந்து இம்போர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பேஸ் லைன் கிரியேட் பண்ணணும். இம்போர்ட் மீன்ஸ் நம்ம ISO download பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா ஆல்ரெடி, இந்த ISOவை இந்த லைஃப் சைக்கிள் மேனேஜருக்குள்ள இம்போர்ட் பண்ணணும். So let me go to the import ISO. You can import ISO file from the URL. So இந்த இதில் ப்ரௌஸ் போயிட்டு நம்ம அந்த ISO file எங்கே வச்சிருக்கோமோ அதை செலக்ட் பண்ணுங்க, ஓப்பன் கொடுங்க. ஸோ ISO file வந்து அப்லோட் ஆகும். 5 minutes remaining. Okay, ESXi upgrade பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரீ ரெக்வசைட் வேணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான். அந்த ப்ரீ ரெக்வசைட் எல்லாமே இருந்தால் மட்டும்தான் you have to proceed the activity. Otherwise you should not proceed the activity. சரிங்களா? Can someone tell me what is the prerequisite for ESXi upgrade? யாரா சொல்லுங்க பாப்போம், ESXi upgrade prerequisite என்னன்னு சொல்லிட்டு.
Guys, what is the ESXi upgrade prerequisite?
Hardware compatibility check பண்ணணும் ப்ரோ.
Yes. First point, முக்கியமான பாயிண்ட், ஹார்ட்வேர் கம்பேட்டபிலிட்டி கண்டிப்பா செக் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் வந்து
சரிங்களா? ESXi 7.0ல இருந்து 8.0க்கு நம்ம அப்கிரேட் பண்றோம். அப்படி அப்கிரேட் பண்றப்ப the 8.0 hardware should be support, the hardware should be support ESXi 8.0. Hardware compatibility நம்ம எப்படி செக் பண்ணணும் காமிச்சோம். நெக்ஸ்ட்.
கிளஸ்டரோட ரிசோர்ஸ் செக் பண்ணணும் ப்ரோ.
புரியல.
கிளஸ்டர் ரிசோர்ஸ் செக் பண்ணணும் ப்ரோ. எந்த அளவுக்கு சிபியூ ரேம்லாம் இருக்குன்னு ரிசோர்ஸ் செக் பண்ணணும்.
ஓகே, கிளஸ்டர் ரிசோர்ஸ் செக் பண்ணணும். எதுக்காக அப்படின்னா VM migrate பண்றதுக்காக. நான் சொல்லியிருக்கேன், எந்த ஒரு ஆக்டிவிட்டி நீங்க வந்து ESXல பண்ணாலும் அந்த ESXஐ நீங்க மெயின்டெனன்ஸ் மோடு போடாம பண்ணக்கூடாது. வித்தவுட் மெயின்டெனன்ஸ் மோடு போடாம பண்ணக்கூடாது. அப்படி நீங்க மெயின்டெனன்ஸ் மோடு போடுறீங்கன்னா இதுல இருக்க விர்ச்சுவல் மிஷின் எல்லாமே மைக்ரேட் பண்ணி வேற ESXi, இந்த ESXi கொண்டு வரணும். அப்ப இந்த கிளஸ்டர்ல மற்ற ESXi நமக்கு ரிசோர்ஸ் இருக்கணும். இருந்தா மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். சப்போஸ் ரிசோர்ஸ் இல்லை அப்படின்னா we have to shut down the virtual machines. Okay, so next.
Monitoring அலர்ட்ஸ்லாம் இருக்கிற டூல் வந்து டிசேபிள் பண்ணணும் டெம்பரரியா.
Yes, monitoring எல்லாம் டிசேபிள் பண்ணணும். நீங்க டிசேபிள் பண்ணல அப்படின்னா S1 ticket rice ஆயிரும். ஏன்னா ESI during the ESXi upgrade இது வந்து ரீபூட் ஆகும். அதனால நமக்கு அலர்ட் ட்ரிகர் ஆகும். ஸோ நீங்க டிசேபிள் பண்ணிடணும். ஓகே, தென்
இந்த முக்கியமான ஸ்டெப்ஸ் லைக் முக்கியமான இதெல்லாம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். Summary page, data store, storage adapter, physical adapter இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்.
எஸ், ஸோ கான்ஃபிகர் போயிட்டு you have to take a screenshot of storage adapters. இந்த ஸ்டோரேஜ் அடாப்டர்ல எவ்வளோ மல்டிபாத் கனெக்ட் ஆயிருக்கு, அப்புறம் இந்த விர்ச்சுவல் ஃபிசிக்கல் அடாப்டர்ல எத்தனை ஃபிசிக்கல் சுவிட்ச் கனெக்ட் ஆயிருக்கு, தென் டேட்டா ஸ்டோர்ல எத்தனை டேட்டா ஸ்டோர் கனெக்ட் ஆயிருக்கு, இதெல்லாமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வைக்கிறது உங்களோட பர்பஸ். சப்போஸ் ஏதோ இஷ்யூ ஆச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்க வந்து ரிவர்ட் பண்ணிக்கலாம். ரிவர்ட் பண்ணிக்கலாம் மீன்ஸ் நீங்க ட்ரபிள் ஷூட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம சொன்னது எல்லாமே முக்கியமான ஒரு ப்ரீரெக்வசைட். இதெல்லாம் பண்ணிட்டு தான் நீங்க you have to proceed activity. Otherwise you should not proceed activity. And before the activity we have to raise change raise பண்ணிடணும். ஸ்டேக் ஹோல்டருக்கு எல்லாமே மெயில் பண்ணிடணும். அதெல்லாம் ஒரு ப்ராசஸ். சி, ரெண்டு ஒரு ஆக்டிவிட்டி எடுத்தால் ரெண்டு ப்ராசஸ் இருக்கும். ஒன்று டெக்னிக்கல் ப்ராசஸ், இன்னொன்று வந்துட்டு process, normal process. So technical process வந்து நம்ம பண்ணிடலாம். பட் நார்மல் ப்ராசஸ் நீங்கள் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. சேஞ்ச் ரைஸ் பண்ணி மெயில் பண்ணுறது இதெல்லாமே ஒரு ப்ராசஸ். இதெல்லாம் பண்ணிருங்க. ஓகே, பண்ணதுக்கு அப்புறமா கமாண்ட் லைன்ல பண்றோம் அப்படின்னா we have to download depart file. Okay, depart file அப்படிங்கிறது இந்த இருக்கும், ஒரு ஜிப் ஃபைல் மாதிரி இருக்கும், அதான் டிப்போர்ட் ஃபைல் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க வந்து கமாண்ட் லைன்ல பண்றப்ப ESXi partition connect பண்ணணும். இப்போ நம்ம வந்து கமாண்ட் லைன்ல பண்ணல, we are going to do from life cycle manager. Note பண்ணிக்கோங்க, we are going to upgrade the ESXi host from life cycle manager. Okay, சரி. ஸோ லைஃப் சைக்கிள் மேனேஜர்ல நீங்க பண்றதுக்கு we have to import the ISO image. ISO image வந்து நீங்க இம்போர்ட் பண்ணணும், which means ISO image நீங்க இதுல அப்லோட் பண்ணணும். பண்ணதுக்கு அப்புறமா we have to create the baseline. நீங்க வந்து பேஸ் லைன் கிரியேட் பண்ண அப்புறம் அதை வச்சு எத்தனை ஹோஸ்ட்னாலும் நீங்க பண்ணிக்கலாம். So first let me create the baseline. அந்த ISO image select பண்ணிக்கோங்க. There is option called new baseline. இந்த பேஸ் லைன்ல பாருங்க, சில பேஸ் லைன் எதுவுமே இல்லை, இது வந்து டிஃபால்ட் பேஸ் லைன் தான், எந்த ஒரு பேஸ் லைன் இல்லை. நம்ம we have to create the baseline. Okay, so இதை செலக்ட் பண்ணிட்டு there is option new baseline. இதுல we have to give the baseline name. Baseline name வந்து முக்கியமா நீங்க என்ன கொடுக்குறீங்கன்னா, நீங்க எந்த ESXi version வச்சிருக்கீங்களோ அதையே கொடுங்க. So baseline name வந்து ESXi 8.0, VMware ESXi 8.0.
வேணாம் வேணாம். பாஸ் பண்ண லைவ்ல.
ஓகே, நீங்க பேஸ்லைன் நேம் வந்து முடிஞ்ச அளவு இப்படி கொடுத்துக்கோங்க, ESXi 8.03 build 240 இப்படி கொடுத்தா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் அந்த பேஸ்லைனை பார்க்கறதுக்கு. ஏன்னா ப்ரொடக்ஷன்ல நிறைய பேஸ்லைன் இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பில்ட் நம்பரோட கொடுத்துக்கோங்க, சரியா? ஸோ நம்ம அப்கிரேட் தான் பண்ண போறோம். ஆல்ரெடி அப்கிரேட் வந்து செலக்ட் ஆயிட்டு இருக்கு. Then next select ISO file. நம்ம ISO file already select பண்ணிட்டோம். Then next review your settings and baseline. இதை ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா now the baseline will be created. இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, ESX 8.0 upgrade baseline create பண்ணியாச்சு. ஃபைன். இப்போ இதை நம்ம எப்படி ஒரு ESXல நம்ம எக்ஸிக்யூட் பண்றது? தென் மெனு பார் கிளிக் பண்ணிக்கோங்க, இன்வென்ட்ரி போங்க. இந்த இன்வென்ட்ரி செலக்ட் the ESXi. எந்த ESXல நீங்க அப்கிரேட் பண்ண போறீங்களோ அந்த ESXi select பண்ணிக்கோங்க. மாத்தி செலக்ட் பண்ணிடாதீங்க. எது மெயின்டெனன்ஸ் மோட்ல இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. Go to update. இந்த அப்டேட் வரணும். அப்டேட் வந்தீங்கன்னா அந்த பேஸ் லைன்லாம் இருக்கும். இந்த இடத்துல அட்டாச்சு பேஸ் லைன் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா? இதுல we have to attach the baseline. So baseline create பண்றோம், அந்த பேஸ் லைனை அட்டாச் பண்றோம். நீங்க ஜஸ்ட் அட்டாச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அட்டாச் பேஸ் லைன் கொடுங்க. நம்ம லேட்டஸ்டாக கிரியேட் பண்ண பேஸ் லைன் இதுதான். இதை செலக்ட் பண்ணிட்டு அட்டாச் அப்படின்னு கொடுங்க. பேஸ்ல நீங்க அட்டாச் ஆயிரும். இது அட்டாச் ஆனதுக்கு அப்புறமா we have to select the baseline, then remediate.
ஒன்ஸ் நீங்கள் ரிமீடியேட் கொடுத்துட்டீங்கன்னா ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சரிங்களா? யூஸ்வலாக இதே இது பேட்ச் அப்படின்னா ஸ்டேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், தென் ரெமிடியேட் இருக்கும். அப்கிரேட் அப்படிங்கிறப்ப டேரெக்டாக ஸ்டேஜ் இங்கே ரிமிடியேட் போயிடும், ஸ்டேஜுங்கிற ஆப்ஷன் வராது, ரெமிடியேட் போயிடும். ஸோ ரிமிடியேட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட ESXiல பேட்சிங் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் அதை இடையில ஸ்டாப் பண்ண முடியாது, அது ஃபுல்லாக ரன் ஆக ஆரம்பிச்சிடும். So okay, check before check remediate you have to careful. கரெக்டான ESXல இருக்கீங்களா, அது ESXi maintenance மோட்ல இருக்கான்னு செக் கேர்ஃபுல்லாக செக் பண்ணிட்டு then go for the remediate. Okay, so remediate கொடுங்க, accept terms and conditions. Okay, so மறுபடியும் ரிமீடியேட் கொடுக்கணும். இது ப்ரீ செக் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். இந்த இடத்துல ரன் ஆகி முடிச்சிருச்சு. ப்ரீ செக் வந்து ரன் ஆகி முடிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, ரெடின்னு இருக்கு, ரிமீடியேட் ரெடின்னு இருக்குது. இப்போ let me trigger remediate. Remediate கொடுத்துட்டேன்னா கொடுத்துட்டு ரீசெண்ட் டாஸ்க்ல போனால் உங்களுக்கு ரிமீடியேட் வந்து ஓடும். இது ரொம்ப ஈஸி. ஆக்சுவலி பேஸ்லைன் கிரியேட் பண்ணுறதுக்கு மட்டும் டைம் எடுத்துக்கும், மற்றபடி இதை அட்டாச் பண்ணி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் என்னன்னா நீங்கள் வந்து கமாண்ட் லைனில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக முடியும். லைக் மேக்ஸிமம் ஒரு 7 மினிட்ஸ்ல நீங்கள் ESX upgrade பண்ணி முடிச்சிடலாம். பட் பேஸ் லைனில் பண்ணீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அது கண்டிப்பாக 45 மினிட்ஸ் ஆயிரும். ஆனால் உங்களுக்கான வேலையே கிடையாது இதில். ஜஸ்ட் பேஸ் லைன் அட்டாச் பண்ண போறீங்க, ரெமிடியேட் கொடுக்க போறீங்க, அவ்வளோதான் உங்களுக்கான வேலை. மற்றபடி பெரிய வேலை கிடையாது. ஸோ இது ரீபூட் ஆகும், அதான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இதில். ஓகே, ஸோ இதில் வந்துட்டு 100% முடியணும். இந்த 46% இருக்கு இல்லையா, அதில் 100% முடியணும். இதில் உங்களுக்கு not responding எப்போ வருதோ அந்த டைம்ல ரீஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அதை அப்படியே விட்டுருங்க. 100% முடிஞ்ச வரைக்கும் you have to wait. நீங்கள் கன்சோல் வேணா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ESXi console open பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அது இப்போ ரீபூட் இன்னும் ஆகலை. So it will be reboot. இடத்துல ரீபூட் ஆகும்.
அது கண்டினியூஸ் பிங் கூட போட்டு வச்சுக்கலாம்.
பெட்டர் கண்டினியூஸ் பிங் போட்டுக்கிறது பெட்டர். ஆக்சுவலாக சொல்ல மறந்தேன், நீங்கள் இதை வந்து ஆக்சுவலி கண்டினியூஸ் பிங் தான் போடணும். இதை பிங்ல போயிட்டு ஒரு ESXi host name or ESXi IP கொடுங்க. கொடுத்துட்டு கண்டினியூஸ் பிங் போடுங்க, -D கொடுத்துருங்க. ஸோ that உங்களுக்கு வந்து அது அப்பா இருக்கா டவுனா இருக்கா தெரியும். இப்போ ஸ்டில் இந்த வந்து ரன் ஆகிட்டு தான் இருக்குது. ரிப்ளை அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு இன்னும் ஸ்டில் ESX run ஆகிட்டு தான் இருக்குன்னு அர்த்தம். ரெக்வஸ்ட் டைம் வரப்ப அது ரீஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ பெட்டர் நீங்கள் ரெண்டு விஷயம். ஒன்று, நீங்கள் வந்து நம்ம இதை பிங் பண்ணி பாருங்க. செகண்ட் வந்து என்னன்னா ISO console open பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கும் உங்களுக்கு பெட்டர் ISO console open பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ISO console வந்து இருக்கும், ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். ஸோ உங்களோட ஆக்டிவிட்டி வந்து செக் பண்ணிக்கலாம், அது ரன் ஆகிட்டு இருக்கா இல்லையா சொல்லி.
ஸோ இந்த செஷன் முடிஞ்சோடனே I will take session of maintenance மோடை பற்றி எடுக்க போகிறேன். What is maintenance mode அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் செஷனுங்க. இப்போ நான் நேற்று எடுத்ததும் இன்னைக்கு எடுக்கிறதோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் செஷன். ESX upgrade வந்துட்டு ஒரு ஒன் ஆஃப் the L2ஓட main activity.
சரி ப்ரோ, லைஃப் சைக்கிள் மேனேஜர் பத்தி எடுப்பீங்களா?
ப்ரோ, அந்த ப்ரீ ஸ்டேஜ்ல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த இது ILO IPFFD
லைஃப் சைக்கிள் மேனேஜர் தனியாக கிளாஸ் எடுப்பீங்களா?
Life cycle manager
தனியாக கிளாஸ் எடுப்பீங்களா?
இல்லைங்க, இப்போ பேஸ்லைன் கிரியேட் பண்ணல. மோஸ்ட்லி லைஃப் சைக்கிள் மேனேஜர் இப்போ இதான் எடுத்திருக்கேன்.
எடுக்கிறதே லைஃப் சைக்கிள் தான்.
பேஸ்லைன் இப்போ கிரியேட் பண்ணல, இதுதான் life cycle manager.
இல்ல அது
Life cycle manager என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு தனியாக முடிஞ்சா தனியாக ஒரு கிளாஸ் போடுறேன் நான்.
ஓகே. இல்ல அதோட அது பேஸ் லைன் வந்து என்ன பர்பஸ்ன்னு எக்ஸாக்டா கொஞ்சம் புரியல, அதுக்காக.
இப்போ பேஸ் லைன்
பேஸ் லைன்னா அதோட டெக்னிக்
சி பேஸ் லைன் technique என்ன அப்படின்னா, அந்த பேஸ் லைன்ல நம்ம அந்த ISI ஒரு டெம்ப்ளேட் மாதிரி.
எக்ஸாக்டா புரியல தெரியும், அதனால கேட்டேன்.
இப்போ நம்ம டெம்ப்ளேட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? VM template. VM template purpose என்ன?
இப்போ இருக்கு.
அந்த டெம்ப்ளேட்ல இருந்து நம்ம VM deploy பண்ணலாம், கரெக்டா?
ஆமா கரெக்ட்.
பை the same way ஒரு பேஸ் லைன் கிரியேட் பண்ணீங்கன்னா அந்த பேஸ் லைன்ல இருந்து we can remediate the ESXi. இதுதான் கான்செப்ட். வேற ஒன்றும் பிரச்சனை, வேற ஒன்றும் இதெல்லாம் இல்லை. இதுதான் இவ்வளவுதான் பேஸ் லைன். இவ்வளவுதான் நீங்க பாப்பீங்க. நீங்க மோஸ்ட்லி உங்களோட வேலை என்னன்னா பேஸ் லைன் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும், எப்பயாவது கிரியேட் பண்ற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து அந்த பேஸ் லைனை அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும் ESXல. ஓகே, இதுதான் மெயினான வேலையா இருக்கும். ஸோ டிஸ்கனெக்டட் ஸ்டேட்ல போயிடுச்சு.
லைக்.
மோஸ்ட்லி இப்போ ரீஸ்டார்ட் ஆகிட்டு பாத்தீங்களா?
ஸோ இப்போ இன்னொரு ப்ரோ, இப்போ
ஒரே டிஸ்கனெக்டட் ஸ்டேட்ல இருக்கு, ரீஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஆ ப்ரோ, இப்போ இந்த ESXi ஹோஸ்ட்டுக்கு பேஸ் லைன்,
சொல்லுங்க.
இப்போ இந்த ஹோஸ்ட்டுக்கு வந்து பேஸ் லைன் கிரியேட் பண்றீங்க. இப்போ இன்னொரு ஹோஸ்ட்டுக்கு அதுக்கு தனியா பேஸ் லைன் கிரியேட் பண்ணணும், கரெக்டா?
அதானே சொன்னேன், நீங்க ஒன் டைம் பேஸ் லைன் கிரியேட் பண்ணா போதும்.
ம். ஓ,
அந்த பேஸ் லைன் வச்சு you can deploy.
ஓகே.
நீங்க நிறைய பண்ணிக்கலாம், எதுனாலும் பண்ணிக்கலாம், எத்தனை நாளும் பண்ணிக்கலாம்.
அப்படியா? ஓகே.
ஆமா,
இப்போ இன்னும் அந்த 01 இருக்குல்ல, அங்க போயிட்டு அந்த அந்த இதுல பேஸ் லைன் இது வந்து அங்க இருக்கான்னு பார்க்கலாமா?
எது வந்து அங்க இருக்கான்னு பார்க்கலாமா?
பார்க்க முடியுமா? இப்போ 02ல இப்போ வந்து பேஸ் லைன் கிரியேட் பண்ணிருக்கீங்க கரெக்டா?
புரியல.
அந்த அப்டேட்ஸ்ல பேஸ் லைன் காட்டுது.
அப்ப 01 நீங்க அட்டாச் பண்ணணும். பேஸ் லைன் இருக்குது சரிங்களா? அந்த விசென்டர்ல எல்லா ESXலும் பேஸ் லைன் இருக்குது.
ம்.
You have to attach.
okay ஓகே
இது செலக்ட் பண்ணிட்டு அகைன் அப்டேட் போயிட்டு அந்த பேஸ் லைன் அட்டாச் பண்ணணும்.
ஓகே. அது எப்படி அட்டாச் பண்றது?
புரியுதுங்களா? சேம் இப்ப காமிச்சதாங்க. என்னங்க இப்படி கேக்குறீங்க? இப்ப எப்படி அட்டாச் பண்ணணும் அதே மாதிரி தாங்க. அட்டாச் கொடுத்தா அட்டாச் ஆயிரும்.
ஓகே
ஓகேவா?
ஓகே ஓகே. ம்.
ஸோ நீங்க ஈஸி தான். அட்டாச் போங்க, அட்டாச் பேஸ்லைன் கொடுங்க, அந்த பேஸ்லைனை செலக்ட் பண்ணுங்க, ஜஸ்ட் அட்டாச் கொடுங்க, அட்டாச் ஆயிரும். ஒன்ஸ் நீங்க கிரியேட் பண்ணா போதும்.
Okay, right right. Okay okay, please. ஆ சரி.
அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்க வந்து எல்லாத்துக்கும் அட்டாச் பண்ணா போதும்.
ம். Okay okay.
So disconnect ஸ்டேட்ல இருக்கு, ரீபூட் ஆகிட்டு இருக்கு இப்போ.
ஸோ ESXi பாருங்க, அப்கிரேட் ஆயிடுச்சு. தெரியுதா உங்களுக்கு?
8.03.
8.03க்கு அப்கிரேட் ஆயிடுச்சு. இது மாதிரி 7.03 இருந்துச்சு, 8.03க்கு அப்கிரேட் ஆயிடுச்சு. Now we are going to, கொஞ்சம் டைம் ஆகும். இங்கே உங்களுக்கு டிஸ்பிளேல வர்றது கொஞ்சம் டைம் ஆகும். Let's see. See வந்துருச்சு பார்த்தீங்களா?
ப்ரோ, அந்த ப்ரீ 6ல ஒரு பாயிண்ட் மட்டும் ஆட் பண்ணணும். அந்த ஐபி ஐஎல்ஓ ஐபி அட்ரஸ் வந்து டீடைல்ஸ் எடுக்க சொல்லியிருந்தீங்க.
புரியல, எது?
அவர் அந்த ப்ரீ ரெங்கோ 6 சொன்னார்ல ப்ரோ, அதுல ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் ஆட் பண்ணணும். இந்த ஐஎல்ஓ அட்ரஸ் டீடைல்ஸ் அதையும் எடுத்து வைக்க சொன்னீங்க.
ஐஎல்ஒய்பியா? ஆ, ஐஎல்ஒய்பி வந்து நீங்க வந்து அந்த ESXi ILO IP you can get it from inventory. Inventory இருந்து எடுத்துக்கலாம், அல்லது you can get it from what is this CMDB service இருந்து எடுத்துக்கலாம், அல்லது you can get it from one command.
ம்.
I will show the command how to get the ILO IP. Okay, so இப்போ ESXi upgrade கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. Now you can see the hypervisor became 8.03.
Summary.
முடிஞ்சு பாத்தீங்களா? சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. நான் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்சிருச்சு இது. ஸோ இதுல டவுட்ஸ் இருக்கா? இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சொல்லுங்க. Yes, any doubts? Let's go to another session. Doubts இல்லாட்டி நான் மூவ் பண்றேன். ஓகே, ஃபைன். ESX upgrade ரொம்ப ரொம்ப முக்கியமான செஷன். இன்டர்வியூல கேட்பாங்க, முக்கியமான இன்டர்வியூல கேட்பாங்க, எல்லா இன்டர்வியூல கேட்பாங்க. ஒர்க் பண்ற இடத்துல டெய்லி நீங்க பண்றது.
சப்போஸ் இப்போ ப்ரோ, இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சப்போஸ் இது ஏதாச்சும் இஷ்யூ ஆச்சுன்னா ட்ரபிள் ஷூட் என்ன பண்ணுறது?
சொல்றேன். ஸோ எகேன் நீங்க பேஸ்லைன்ல போயிட்டு அப்டேட் பண்ணீங்கன்னா இங்க கம்ப்ளைண்ட் இருக்கும். அப்டேட் ஆனதுக்கு அப்புறமா, அப்டேட் பண்றதுக்கு முன்னாடி அன்னோன் இருந்துச்சு இல்லையா? இப்ப அப்டேட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கிரீன் கலர் மார்க்ல கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ம்.
கம்ப்ளைண்ட் அப்படின்னா அப்டேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஃபைன். ஒன்ஸ் அப்டேட் பண்ணதுக்கு அப்புறமா we have to exit the maintenance mode. அப்படி எக்ஸிட் பண்றதுக்கு முன்னாடி we have to verify the கான்ஃபிகர்ல போயிட்டு ஸ்டோரேஜ் அடாப்டர் எல்லாம் கனெக்ட் ஆயிருக்கா, ஸ்டோரேஜ் டிவைஸ் எல்லாமே கனெக்ட் ஆயிருக்கா, டேட்டா ஸ்டோர் கனெக்ட் ஆயிருக்கா, தென் நெட்வொர்க் அடாப்டர்ஸ் கனெக்ட் ஆயிருக்கா, இதெல்லாமே செக் பண்ணணும். எல்லாமே இருந்தா you can exit the maintenance mode. இதுல ஏதோ பிரச்சனை அப்படின்னா you should not exit the maintenance mode. ஏதோ ஒரு பிரச்சனை லைக் நெட்வொர்க் கார்டு வந்து டிஸ்கனெக்ட் ஆயிருக்கு அல்லது ஹெச்விஐ கார்டு டிஸ்கனெக்ட் ஆயிருக்குன்னா you should not proceed exit.
விர்ச்சுவல்
Exit பண்ணக்கூடாது, மெயின்டெனன்ஸ் மோட் எக்ஸிட் பண்ணக்கூடாது. அப்படி எக்ஸிட் பண்ணீங்கன்னா விஎம் மைக்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும், விஎம் பிரச்சனை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி சினாரியோல நம்ம என்ன பண்ணலாம்? லைக் அந்த மாதிரி சினாரியோல we have to go for roll back plan. So what is roll back அப்படிங்கிறது, when we restart the ESXi we can do the roll back plan. அது இருக்கிறது பார்க்கலாம். ஓகே, ரீஸ்டார்ட் பண்றப்ப you have to press shift plus R press பண்ணணும். அது நீங்க எங்க இருந்து பண்ணணும் அப்படின்னா கன்சோல இருந்து தான் பண்ணணும். You have to go to the console. இந்த கன்சோல்ல இருந்து ரோல் பேக் பண்ணணும். Let me take what is roll back. Okay.